So first of all, இங்கே வந்திருக்க ப்ரெஸ், மீடியா அண்ட் பிரிண்ட் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks. ஒரு ஸ்பெஷல் டோக்கன் ஆஃப் அப்ரிசியேஷனாக எடுத்துக்கோங்க. Because இவ்வளோ நாள் எங்களுக்கு வந்து சூப்பர் சப்போர்ட் காமிச்சிருக்கீங்க and we really hope you continue to do so. போர் வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான, லைக் ஒருத்தங்க வந்து ஒரு ஃபில்ம் மேக்கர் கால் பண்ணுறாங்கனாலே ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து எப்படி ரொம்ப ஒரு டைப் காஸ்டான கேரக்டர்ஸ் தான் பண்ணுவீங்களா, இல்லாட்டி நீங்கள் வந்து இந்த காலேஜ் போகிற பொண்ணு, இல்லாட்டி இந்த பக்கத்து வீட்டு பொண்ணு, இந்த மாதிரிலாம் பண்ணுவீங்களா அப்படின்லாம் வந்து கேட்பாங்க. பட் வந்து அப்படிலாம் எந்த கேள்வியுமே கேட்காம வந்து பிஜாய் வந்து எனக்கு வந்து ஒரு like he gave a very big offer. நான் உங்களுக்கு கதை சொல்கிறேன், நான் ஒரு ரெண்டு கேரக்டருக்கு உங்களை பற்றி நான் நினச்சி வச்சுருக்கேன், பட் நீங்கள் கதை கேட்டுட்டு சொல்லுங்கள் உங்களுக்கு எந்த கேரக்டர் பிடிச்சிருக்கு அப்படின்னாரு. அவர் அந்த ஆப்ஷன் கொடுத்தது வந்து ஒரு தப்பான விஷயம். Because நான் ஒரு கேரக்டரில் வந்து ஸ்டக் ஆகிட்டேன். நான் அந்த கேரக்டர் தான் பண்ணுவேன் அப்படின்னு ஒரு 2 months back and forth. அவர் வந்து இல்லை நீங்கள் இந்த கேரக்டர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவார். நான் வந்து இல்லை எனக்கு வந்து நான் ஒரு particular character which is what I've played now, நான் வந்து இல்லை இந்த கேரக்டர் தான் பண்ணுவேன், நான் வந்து அந்த டாக்டர் ஸ்டூடெண்ட் தான் பண்ணுவேன், எனக்கு அதான் வேணும் அப்படின்னு சண்டை பிடிச்சி நான் வந்து அவரோட சண்டை போட்டு வாங்கின character. It's a very western character from whatever I've done so far. நான் இது வரைக்கும் பண்ணது வந்து ஜிகர்தண்டாவாக இருக்கட்டும், சார்பேட்டாவாக இருக்கட்டும், அது எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப பாவமாக ரொம்ப பெருசாக பேசாத ஒரு பொண்ணு, இல்லாட்டி ரொம்ப வந்து நம்ம சென்னையில் பார்க்குற ஒரு பொண்ணு அந்த மாதிரி தான் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து பயங்கரமாக ஒரு ஷார்ட் ஸ்கர்ட், ஒரு க்ராப் டாப் அப்படிலாம் கொடுத்து வந்து என்னை வந்து என்னங்க ஒரு பெரிய மரம் இருக்குது, இதில் ஓடுங்க, நல்லா பாட்டெல்லாம் இருக்குது அப்படின்லாம் சொல்லி ஸோ ஒரு ஃபன்னான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ப்ளஸ் ஆல்சோ காஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா காளிதாஸ் கூட தான் வந்து எனக்கு ப்ரிடாமினண்ட்டான சீன்ஸ் இருந்தது. காஸ்ட்டாக வந்து it's a very ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் இருக்கிற ஒரு காஸ்ட் இது. லைக் ஜென்ரலாகவே பர்சனல் லைஃப்பில் காளி வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம்னா வந்து Arjun வந்து இன்னொரு ஒரு எக்ஸ்ட்ரீம். அவர் பேசவே மாட்டார். காளி வந்து பேச ஆரம்பிச்சாருன்னா நிறுத்தவே மாட்டார். அப்புறம் பானு வந்து அவங்க சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் செட்டில் இருந்தாலும் சிரிப்பாங்க, ஆஃப் செட்டில் இருந்தாலும் அவங்க சிரிப்பாங்க. ஸோ இதுக்கு நடுவில் வந்து எங்கள் எல்லார்கிட்டையும் மாட்டிட்டு கஷ்டப்பட்டவர் வந்து பிஜாய். பட் அது தமிழ் மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு different entire set of cast வேறு இருந்தாங்க in Hindi. But hats off to him for pulling it off so well. அவ்வளோ அழகாக எடுத்திருக்காரு அந்த படம். அதில் இருக்கிற பிஜிஎம்ஸாக இருக்கட்டும், விஷுவல்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி சீன்ஸாகவே இருக்கட்டும், ஜென்ரலாக அவர் கேரக்டரைஸ் பண்ணியிருக்கிறதே வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கும் நீங்கள் தியேட்டரில் பார்க்கும்போது பிடிக்கும்னு நம்புகிறேன். So thank you so much Bijoy for giving me this opportunity. As a director and also as a producer, I would like to thank Bijoy, T-Series and also My very favourite Rooks, because ரொம்ப ஸ்வீட்டான ஒரு டீம் அவங்க. பாலா அண்ட் சதீஷ் எல்லாருமே வந்து very very kind people. So ரொம்ப ஃபார்ச்சுனேட்டாக இருக்குது இந்த மாதிரி ஒரு கொலாபரேட்டிவான ஒரு ஸ்பேஸில் ஒர்க் பண்ண ஒரு சான்ஸ் கிடைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு. And also coming back to my cast, about Arjun வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுற ஒரு ஆர்டிஸ்ட் அவர். அவர் வந்து நம்ம அவரோட குரலை பற்றியே பேசணும், ஆனால் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு நடிக்கிறாருன்னு யாரும் பேச முடிய மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆதங்கமாக இருந்தது. அதனால் நான் ஒரு கதை சொல்லியே ஆவேன், அவர் வந்து செட்டில் என்ன நடந்தது அப்படின்னு நான் வந்து இந்த ப்ரெஸ் மீட்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ பேசிக்காக வந்து ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் ஒன்று நடந்தது. எனக்கு கண்டிப்பாக தெரியும் Arjun இதை பற்றி பேச மாட்டார், அதனால தான் இதை நான் வெளியில் சொல்கிறேன் உங்களுக்கு. அன்றைக்கி வந்து செம மழை, ஒரு லைக் ஒரு கோர்ட்டில் நடக்கிற ஒரு ஃபைட் சீன். ராத்திரி ஒரு 2 மணி, 2-3 மணி, 2 to 3 AM இருக்கும். நாங்கள் பாண்டிச்சேரியில் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு ஹிந்தி காஸ்ட் முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா தமிழ் காஸ்ட் வந்து நம்ம தலைவர் வந்து போகிறாரு சண்டை போடுறதுக்கு. போயிட்டு செம மழை, செம்ம குளிர். நாங்கள் டிசம்பர் மாதத்தில் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம். கொட்டுது, ஃபுல் ஃபுல் வெட்டாக வேறு இருக்காது. இதில் வேறு வழுக்கி விழுந்து பல்லு உடஞ்சி திடீர்னு எங்கள் எல்லாருக்கும், நாங்கள்லாம் கேரவேனில் வந்து அப்போ தான் சரி கொஞ்சம் தூங்கலாம் அப்படின்னு கண்ணு அசைஞ்சிருக்கோம். திடீர்னு Arjun கடிபட்டுச்சு, ஐயோ பெரிய ரத்தம் பயங்கரமா. எல்லாரும் ஓடி போய் பார்த்தா இவர் அங்கே நின்று திருப்பி சண்டை போட்டுட்டு இருக்காரு. என்னங்க ஏதோ ரத்தம் கீத்தம், இல்லைங்க அதெல்லாம் தொடச்சிட்டு அவர் திருப்பி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு. இல்லைங்க ஹாஸ்பிட்டல் போலியா என்ன?
சொல்லு அபு.
இல்லைங்க அவருக்கு வெறும் பல்லு தாங்க உடஞ்சிருக்கு அப்படின்னு. வெறும் பல்லு தான் உடஞ்சிருக்கு, அப்புறம் வராரு இந்த சைடு ஒரு பல்லே இல்லை அவருக்கு.
நான் அனுப்பிட்டேன், இப்போ கால் பண்ணாங்க. எவனோ வந்துட்டான் அனிசும்.
அதனால வந்து ரொம்ப டெடிக்கேட்டடான ஆர்டிஸ்ட். இந்த மாதிரி நிறைய அடி வாங்கியிருக்காரு இந்த படத்தில்.
இப்போ கால் பண்ணிட்டு வரேன்.
காளி கிட்டேருந்தும் அடி வாங்கியிருக்காருன்னு நினைக்கிறேன் சீனில். But apart from that I think அவருக்கு அது ரொம்ப ஒரு ஃபன்னான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஜென்ரலாக யார்கிட்டையும் பேச மாட்டார். பட் இதில் நாங்கள் இழுத்து பிடிச்சி நீ இல்லை நீ உட்காந்து பேசி தான் ஆகணும் எங்ககிட்ட, ஷூட் முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு போங்க அப்படின்னு அவர் வந்து வலுக்கட்டாயமாக இழுத்து ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டோம். But thank you Arjun, you been very kind. And Banu வந்து ஷீஸ் பியூட்டிஃபுல்ங்க. அவங்க வந்து ஸ்க்ரீன் வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் தான் பார்க்குறீங்கன்னு இல்லை, பட் ஜென்ரலாகவே she's a very beautiful person. அவங்க எப்படின்னு தெரியல, ஸ்க்ரீனில் வந்து ஒரு மாதிரி ரொம்ப பொயட்டிக்காக இருப்பாங்க பார்க்கறதுக்கு. அவங்க எதுவுமே பண்ண வேணாம், ஸ்க்ரீனில் இருந்தாலே ரொம்ப அழகாக இருப்பாங்க பார்க்கறதுக்கு. So fortunate to have worked in a project together. And திருப்பியும் வேறு ப்ராஜெக்டில் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் நிறையா ஒர்க் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். Thank you, thank you so much guys. இதை தவிர நிறையா சப்போர்ட்டிங் காஸ்ட் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க, நிறைய டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க இந்த படத்தில். எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஆசைப்பட்டு வேலை செஞ்ச படம் இது. ஸோ எல்லாரும் தியேட்டருக்கு போய் 1 March போர் ரிலீஸ் ஆகுது. நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் நாங்கள் கஷ்டப்பட்டதுக்கான ஒரு கிரெடிட் ஒன்று கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் தியேட்டருக்கு போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறோம். அண்ட் எனக்கு இந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு thank you so much Bijoy again. And above everything I would really like to thank my parents. எனக்கு இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணி என்னோடய அப்பா அம்மா எனக்கு இப்படி ஒரு லைஃப் அமைச்சு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் நன்றி. 1 March தியேட்டரில் போய் போர் பாருங்க.